KANA TV நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் வன்னிவேடு அகத்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இப்போ புதுசா காம்பவுண்ட் சுவர்லாம் போட்டு பாத்தீங்கன்னா புதுசா கோபுரம் எல்லாம் கட்டி இப்பதான் கும்பாபிஷேகம் நடந்து, கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு என்னால வர முடியல, ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதனால இப்போ நியூ இயர்க்கு சரி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு இங்க வந்திருக்கோம். இந்த கோவில் பாத்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கும் ரொம்ப பழமையான சிவன் கோயில்னு சொல்லப்படுது. இந்த கோவில் எதனால அகத்தீஸ்வரர் திருக்கோயில் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, அகத்திய முனிவர்கள்லாம் பாத்தீங்கன்னா சிவனை பத்தி பக்திகரமா பாத்தீங்கன்னா பரப்புறதுக்காக எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல அகத்திய முனிவர் இங்க வந்து தவம் இருந்ததா சொல்லப்படுது. சிவன் பாத்தீங்கன்னா வன்னி மரத்துல கீழே தான் பாத்தீங்கன்னா அவருக்கு அருள் பாலிச்சதாகவும் சொல்லப்படுது. அதனால அகத்தீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்ததா சொல்றாங்க. நம்ம அகத்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்தா என்னெல்லாம் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம உடனுறை பாத்தீங்கன்னா புவனேஸ்வரி அம்பாளோட சேர்ந்துதான் நம்ம அகத்தீஸ்வரரும் பாத்தீங்கன்னா அருள் புரிஞ்சிட்டு இருக்காங்க. இங்க வந்தா உங்களுக்கு குடும்ப நலம், தொழில் முன்னேற்றம், கல்வி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், மன அமைதி வேணும், எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம புவனேஸ்வரி அம்பாள்கிட்ட வேண்டிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லா வரங்களும் அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க நீங்க வரணும் அப்படின்னா கண்டிப்பா லொகேஷன் போடுறோம், அதை பார்த்து நீங்க வந்துக்கலாம். அகத்திய முனிவரால வந்து இங்க வழிபாடு பட்டதுனால அகத்தீஸ்வரர் அப்படின்ற பேர் பாத்தீங்கன்னா இந்த சிவனுக்கு வந்துச்சு. கூடவே பாத்தீங்கன்னா நம்ம புவனேஸ்வரி அம்பாள், நிறைய இடத்த அம்பிகா, அம்பிகை, புவனேஸ்வரி, இங்க பாத்தீங்கன்னா நம்ம அகத்தீஸ்வரர் புவனேஸ்வரி அம்பாள் ரெண்டு பேருமே தான் இங்க பாத்தீங்கன்னா அருள் புரிஞ்சிட்டு இருக்காங்க. நீங்க இங்க வரணும் அப்படின்னா சென்னை டு பெங்களூர் பைபாஸ்ல போகும்போதே பாத்தீங்கன்னா இங்க வன்னிவேடு கிட்ட இந்த சைடு பாத்தீங்கன்னா பெரிய கோபுரம் நல்லாவே அழகா பண்ணியிருக்காங்க, பாத்திருப்பீங்க. வழியில போகும்போதே நம்ம பார்க்கலாம். வழி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியல அப்படின்னா லொகேஷன் நாங்க கொடுக்குறோம், வந்து பாருங்க, சரிங்களா? இங்க வன்னிவேடு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, அந்த காலத்துல வன்னி மரங்கள் காடாகவே இங்க இருக்கப்பட்டதா சொல்லப்படுது. அதனாலதான் வன்னிவேடு அப்படின்ற பேர் வந்ததுன்னு சொல்றாங்க. வன்னி மரம் பாத்தீங்கன்னா சிவன் கோயில் உள்ளவே ஒரு வன்னி மரம் இருக்கு, வீடியோல நீங்க பார்க்கலாம். கோயில் என்ன விசேஷம் அப்படின்னா ரொம்ப பழமையான கோயில். புவனேஸ்வரி அம்பால நீங்க எதை வேண்டி வேணுனாலும் பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். மன அமைதி, குடும்ப நலம், தொழில் முன்னேற்றம், கல்வி, குழந்தைங்களுக்கு, எங்க குழந்தைங்களுக்கு படிப்பே வரல என்னென்னமோ பண்றோம் அப்படின்னாலும் இங்க வந்து நீங்க வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா படிப்பும் வரும் சொல்றாங்க. கண்டிப்பா இங்க வந்து நீங்க வேண்டிட்டு போங்க, உங்களுக்கு வேண்டிய வரங்கள் புவனேஸ்வரி அம்பாள் அப்புறம் நம்ம அகத்தீஸ்வரர் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா அருள் பாலிப்பாங்க. நீங்க இங்க வரணும் அப்படின்னா பைபாஸ் பக்கத்துலயே தான் இருக்கு. பக்கத்துலயே பாத்தீங்கன்னா குளமும் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்துல இருக்கிற ரொம்ப பழமையான கோயில்கள் வீடியோ தெரியணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்க நேரடியாவே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அகத்தீஸ்வரர் கோயில்ல பாத்தீங்கன்னா தினமும் காலையில ஈவினிங் கோயில் திறப்பாங்க. விசேஷ நாட்கள் பாத்தீங்கன்னா பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, மற்ற சிவனுக்கு உரிய எல்லா நாட்களையும் பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடக்கும். நீங்க அந்த டைம்லயும் வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாவும் இருக்கும். சிவனை நம்ம கண் குளிர தரிசிச்சுட்டு போலாம். கூடவே பாத்தீங்கன்னா சமேத புவனேஸ்வரி அம்பாளையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு போலாம். நமக்கு வேண்டிய வரங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கோயில் உள்ள வரும்போதே பாத்தீங்கன்னா விநாயகர் இருக்காரு, வராகி அம்மன், அப்புறம் ஐயப்பன் பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் கூடவே பாத்தீங்கன்னா அனுமனும் இருக்காரு. முன்னாடியே பாத்தீங்கன்னா இந்த 4 சாமிகள் இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா நவகிரகங்களை நீங்க வணங்கலாம். கூடவே எல்லா சாமிகளும் பாத்தீங்கன்னா இருக்காங்க. அன்னபூரணி பாத்தீங்கன்னா சிவன் வந்து அன்னபூரணி கிட்ட பாத்தீங்கன்னா சாப்பாடு வாங்கி சாப்பிடுற மாதிரி ஒரு சிலை இருக்கு உள்ள. பழமையான சிலை அது. நீங்க இங்க வந்தீங்கன்னா அதையும் பார்க்கலாம். உள்ள எல்லா சாமியும் முருகர், விநாயகர், வராகி அம்மன், அப்புறம் வியாழக்கிழமை நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய விஷ்ணு பகவானும் இருக்காங்க. நீங்க உள்ள வந்து கொடிமரம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா ரோட்ல இருந்து பார்க்கும்போதே கொடிமரம் எல்லாம் ரொம்ப நல்லாவே தெரியும். நீங்க இங்க வரணும் அப்படின்னா கண்டிப்பா லொகேஷன் பார்த்து வந்து கும்பிட்டுட்டு போங்க.
பக்திக்காக நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு திருக்கோயில். கும்பாபிஷேகம் செஞ்சு ஒரு மாசம் தான் ஆகுது. அகத்தீஸ்வரர் திருக்கோயில் தான் வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னாக்கா வந்து பைபாஸ் ஒட்டினா மாதிரியே உங்களுக்கு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல பாத்தீங்கன்னாக்கா வந்து அதுக்கான வழிகள் பாத்தீங்கன்னாக்கா வந்து சர்வீஸ் ரோடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இதுக்கு வரத்துக்கான வழி உங்களுக்கு ரொம்ப எளிமையாவே அமைஞ்சிரும். இந்த கோயிலுடைய மகிமையெல்லாம் நீங்க இந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. குறிப்பா இந்த கோயில் மட்டும் இல்ல, நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பா உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் நினைச்சிட்டு போறத விட கண்டிப்பா உங்களுக்கு மன அமைதி கண்டிப்பா கிடைக்கும். அந்த மன அமைதி கிடைச்சிட்டாலே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சொத்து, சுகம், அந்த குழந்தை பேரு, திருமணம், காதல்ல பாத்தீங்கன்னாக்கா வந்து வெற்றி, இது மாதிரி எல்லா விஷயமே உங்களுக்கு கிடைக்கும். மன அமைதி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த திருக்கோயிலுக்கு வரலாம். வந்தீங்க அப்படின்னாக்கா உள்ள வந்து ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கு. குறிப்பா நீங்க சென்னையில இருந்து பெங்களூர் நோக்கி போறீங்க, இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு போறீங்க, இல்ல வேலூர்ல இருந்து நீங்க கிழக்கு நோக்கி போறீங்க அப்படின்னாக்கா போற வழியில இருக்கக்கூடிய இந்த கோயிலை வந்து ஒரு 10 நிமிஷம் நீங்க வணங்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிச்சயம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுக்கும் மேற்பட்ட இந்த பழமையான திருக்கோயில் பாத்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப நாளா தடப்பட்டு குறிப்பிட்ட காரணத்துக்காக பாத்தீங்கன்னாக்கா வந்து பல வருடங்கள் கழித்து பாத்தீங்கன்னாக்கா வந்து கும்பாபிஷேகம் இந்த டிசம்பர் மாசம் பண்ணிருக்காங்க 2025ல. இப்ப நம்ம ஜனவரி மாசம் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இங்க வரும்போது பாத்தீங்கன்னாக்கா வந்து இந்த கோயில் இப்போதுக்கு முழுமையா பாத்தீங்கன்னாக்கா வந்து நிறைவடைஞ்சு பக்தர்களுடைய அந்த அருள் பாலிக்கும் நிலையில் இந்த கோயில் இருக்கு. உள்ள வந்தீங்க அப்படின்னாக்கா வந்து உங்களுக்கு அந்த சிவபெருமான், அந்த அகத்தியர் வழிபட்ட இடமா சொல்லப்படுகின்ற சிவபெருமான் பாத்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப அமைதியான கோலத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா வந்து அருள் பாலிக்கக்கூடிய இடமா அந்த இடம் இருக்கு. கண்டிப்பா நீங்க ராணிப்பேட்டை மாவட்டம் மட்டும் இல்ல, நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் இல்ல இந்தியால எங்க இருந்தாலும் ஒரு சுற்றுலா தலத்தை நீங்க பாக்குறீங்க, ஒரு பக்தி சம்பந்தமா ஏதாச்சும் ஆன்மீகம் ஏதாச்சும் நீங்க பயணம் போறீங்க அப்படின்னாக்கா வந்து கண்டிப்பா இந்த கோயிலை நீங்க வந்து பார்க்கலாம். இந்த கோயிலுடைய அந்த அமைப்பு சொல்லுவாங்க, அந்த அமைப்பே பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பெரிய குளத்துக்கு அருகில பாத்தீங்கன்னாக்கா வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு ஆறு இருக்கு. அந்த ஆத்துக்கும் இந்த பக்கம் குளத்துக்கும் நடுவுல பாத்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா மிக உயரமான பாத்தீங்கன்னாக்கா வந்து கோபுரத்தோட இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பாத்தீங்கன்னாக்கா வந்து எல்லா நாட்களும் விசேஷமா இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா வந்து விசேஷ நாட்கள் இந்த சனிக்கிழமை மட்டும் இல்லாம பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அது மாதிரி நாட்களோட பாத்தீங்கன்னாக்கா வந்து இது விசேஷமான நாட்களா இங்க இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இங்க வரீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வாகனம் நிறுத்தத்துக்கு ரொம்ப அருமையான இடங்கள் இருக்கு. நீங்க எந்த ஒரு நெருக்கடியும் இல்லாமல் அமைதியா உங்களுடைய குழந்தை குடும்பங்களோடு பாத்தீங்கன்னாக்கா வந்து இந்த கோயிலை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு போகலாம். ஒன்ஸ் நீங்க வந்திருக்கீங்க இல்ல வந்து நீங்க ஏதாச்சும் வேண்டியிருக்கீங்க பளிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி பக்தி சம்பந்தமான வீடியோக்கள் மட்டும் இல்லாம நம்ம ராணிப்பேட்டை சார்ந்த இன்னும் பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா மறக்காம நம்ம Kana TV YouTube channel subscribe பண்ணி வச்சுக்க சொல்லிக்கிட்டு சிவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி.